வணக்கம் மக்களே, இந்த வகை ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது வெளியான முக்கிய அறிவிப்பு மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை தமிழக அரசு முன்னெடுத்து வரும் நிலையில் புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. எனவே ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்ப்பதற்காக ரேஷன் அட்டையில் உறுப்பினர்கள் அனைவரும் ரேஷன் கடைக்கு நேரில் வந்து கைரேகை வைத்தால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என்று கைரேகை பதிவு கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி அந்தியோதயா அன்ன யோஜனா மின்னணு குடும்ப அட்டைகளில் இணைக்கப்பட்ட அனைத்து பயனாளர்களின் கைரேகையும் சரிபார்க்க வேண்டும் என்று மத்திய அரசு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருந்தது மக்களே. அப்போது முதல் தமிழகத்தில் ரேஷன் அட்டைகளில் இடம்பெற்றுள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கைரேகையும் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்படுத்தி இருக்கிறது மக்களே. வெளியூர்களில் வசித்து வருபவர்கள், தினக்கூலி வேலை செய்பவர்கள் ரேஷன் கடைக்கு நேரத்திற்கு சரியாக செல்ல முடிவதில்லை என்று புகார் வைக்கப்படுகிறது. அப்படியே சென்றாலும் காத்திருந்து கைரேகை பதிவு செய்ய முடியாமல் அவதிப்பட்டு வந்தனர். அதனால் தான் கைரேகை பதிவிற்காக ரேஷன் கடைகளுக்கு வரும்படி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று குடும்ப அட்டைதாரர்களின் வீட்டிற்கே சென்று கைரேகை பதிவு செய்யும் பணியை ஊழியர்கள் முடிக்க வேண்டும் என்று சில நாட்களுக்கு முன்பு தமிழக அரசின் சார்பில் ரேஷன் கடைகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே சமயம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்களை சரியாக விநியோகிக்க வேண்டும் என்பதற்காகவே 35,750 ரேஷன் கடைகளுக்கு பாயிண்ட் ஆஃப் சேல் எனப்படும் விற்பனை முனைய கருவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம், கார்டுதாரர்கள் வாங்காத பொருட்களை சில ஊழியர்கள் வாங்கியது போல் கருவியில் பதிவு செய்து முறைகேடு நடக்கிறதாம். மேலும் பொருட்கள் வாங்கிய உடனே கார்டுதாரர்களின் செல்போன் நம்பருக்கு அனுப்பப்படும் எஸ்எம்எஸ்ஐ பலரும் கவனிப்பதில்லை என்ற புகார் இருக்கிறது. அதனால் தான் கைரேகை பதிவு மட்டுமின்றி ரசீது தரும் பிரிண்டர் வசதியுடன் ஒருங்கிணைந்த புதிய கருவிகள் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜூன் மாதத்திற்குள் 35,750 கடைகளுக்கு கருவிகள் அனைத்தும் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் 2,750 கடைகளுக்கு புதிய கருவிகள் வழங்கப்பட்டுள்ள நிலைமையில மேலும் 1000 கடைகளுக்கு வழங்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறதாம். எப்படியும் விரைவில் பணிகள் அனைத்தும் முடிந்து அனைத்து கடைகளிலும் இது பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ரேஷன் அட்டைதாரர்கள் பொருட்கள் வாங்கும் பொழுது ரசீதை பார்த்து என்னென்ன பொருட்கள் வழங்கப்பட்டன என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.